கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அசதியாய் இராதே. உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்தரித்து கொள்ள போகிறதற்கு நீங்கள் எந்த மட்டும் அசதியாய் இருப்பீர்கள்? யோசுவா 18:3. வில்லியம் பார்க்லே என்னும் வேத அறிஞர் கூற்றுப்படி, மனித வார்த்தைகளிலே மிகவும் அபாயகரமானது நாளை என்பதாகும். நாளை என்பது அவர்களை சந்திக்குமா என்று யாருக்கும் தெரியாது. 3 கத்துக்குட்டி பிசாசுகள் உலகத்தில் வேலை செய்ய அனுப்பப்பட்டதாம். அவைகள் என்னவெல்லாம் செய்ய போகின்றன என்பதை அந்த குட்டி பிசாசுகள் சாத்தானிடம் விளக்கி கொண்டிருந்தனவாம். முதலாவது பிசாசு சொன்னதாம், கடவுளே இல்லை என்று எல்லாரிடமும் சொல்வேன் என்றதாம். இந்த ஐடியா வேலை செய்யாது. ஏனென்றால் கடவுள் இருக்கிறார் என்ற சிந்தனை மனிதர்களின் உள்ளங்களில் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் என்று சாத்தான் சொன்னதாம். இரண்டாம் குட்டி பிசாசு நரகமே இல்லை என்று மனிதர்களுக்கு சொல்லுவேன் என்றதாம். இந்த வாழ்க்கையிலே நரகத்தின் வேதனைகளையும் பாடுகளையும் மனிதர்கள் அனுபவித்திருப்பார்கள். இந்த பிரச்சாரமும் உதவாதது என்றதாம் சாத்தான். மூன்றாவது குட்டி பிசாசு, நான் மனிதர்களிடம் அவசரமே இல்லை என்று சொல்வேன் என்றதாம். நீ போய் இதை சொல், இதன் மூலம் லட்சக்கணக்கானவர்களை நீ அழித்து விடலாம் என்று அந்த சாத்தான் மூன்றாவது பிசாசிடம் கூறியதாம். ஏனென்றால் அந்த நிதானமாய் அவசரமே வேண்டாம் என்பது ஒரு சிறந்த ஆயுதம் என்று சொன்னதாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்தில் நாம் கடவுள் தங்களுக்கென்று கொடுத்த நாட்டை தங்களுடையதாக்க இஸ்ரவேல் மக்கள் அசதியாக இருந்தனர் என்று நாம் பார்க்கிறோம். யோசுவா சென்று அவர்களை கடிந்து கொண்டார். அதன் பிறகுதான் அவர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்தார்கள். அதே போலதான் நாமும் இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்கு நிறைய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் அதை அசதியோடு செய்கிறவர்களாய் காணப்படுகிறோம். நாம் சற்று சிந்திப்போம். இஸ்ரவேல் ஜனங்களை தூண்டிவிட்டு விட யோசுவா போன்ற தலைவர்கள் இருந்தார்கள். நம்மை தூண்டி விடுவதற்கு ஆட்கள் தேவையா, அல்லது நாம் தூண்டி விடுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாம் பார்ப்போம். வேதவசனம் சொல்லுகிறது, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிரு என்று. அசதியாக இருப்பவனுக்கு அவனுக்கு வரவேண்டிய எல்லா வாய்ப்புகளையும் இழந்து விடுவான். அறிவோடு ஜாக்கிரதையாய் இருப்பவனுக்கு அது போய் சென்றுவிடும். ஆகவே நம் கையில் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை அசதியாய் செய்யாமல் ஜாக்கிரதையாய் செய்வோம். இஸ்ரவேல் ஜனங்களை யோசுவா வழிநடத்தி சென்றது போல நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நம்மோடிருந்து வழி நடத்துவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது பணியில் எந்த மட்டும் அசதியாய் இருப்பீர்கள் என்று எங்களை நோக்கி கேட்கிறீர் கர்த்தாவே. நாங்கள் எங்கள் வாய்ப்புகளை அசதியாய் செய்யாமல் ஜாக்கிரதையாய் செய்ய எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.